யாழ்ப்பாணம் பன்னாலை தெல்லிப்பளையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் சிவசுந்தரி அம்மா அவர்கள் 18/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான நல்ல தம்பி சின்னத்தங்கம் தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலம் சென்ற சுப்பிரமணியம் அவர்களின் அன்பு மனைவியும், ஜெயதேவன், வசந்திதேவன், பிறேமதேவன், வசிகலா, சுசிகலா, சந்திரகலா ஆகியோரின் அன்பு தாயாரும், நிவாசினி, மாலினி, அனுஷ்யா, சுகுமாரன், சுதாகரன், நித்யானந்தராஜா ஆகியோரின் அன்பு மாமியாரும், கிஷோர், அனுஷியா, நிருஜா, நிலுஷா, யனோதன், பர்விதன், அஸ்விதன், தனீஷ், பிரகாஷ், அருளமுதன், கிஷானி, ஆரமுதன், ஆரணி, தனிஷிகா, கிருத்திகா, கஜானன் ஆகியோரது அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.